திருப்தி பெற்ற மனமும் திருப்தி பெறாத மனமும். ஒருவர் ஒரு வங்கியில் பணம் எடுத்துக்கொண்டு பணப்பெட்டியை பின்னால் மாட்டிக்கொண்டு டூ வீலரில் வேகமாக செல்கிறார். வண்டியின் அதிர்வில் அந்த பெட்டி லேசாக திறந்து கொண்டு நூறு நூறு ரூபாய் நோட்டுகள் கொண்ட ஒரு கட்டு கீழே விழுந்து விடுகிறது. அது தெரியாமல் அந்த நபர் வண்டியை ஓட்டிக்கொண்டு சென்று விடுகிறார். அந்த நபர் இக்கதையில் இனி வரமாட்டார். கீழே விழுந்த வேகத்தில் நூறு நூறு ரூபாய் நோட்டுகள் கொண்ட அந்த கட்டிலிருந்து ஒரே ஒரு நூறு ரூபாய் நோட்டு மட்டும் விடுபட்டு காற்றில் பறந்து சிறிது தூரத்தில் கிடக்கிறது. அந்த ஒற்றை நூறு ரூபாய் நோட்டு கிடந்த வழியில் ஒருவன் வருகிறான். அந்த நோட்டை கண்டு இன்று எனக்கு அதிர்ஷ்டமான நாள் போல என நினைத்து மிகவும் சந்தோஷமடைகிறான். அந்த நோட்டை எடுத்துக்கொண்டு நல்ல ஒரு ஹோட்டலுக்கு போனான். ஒரு தோசை, இரண்டு இட்லி, ஒரு காப்பி சாப்பிட்டான். வயிறும் மனமும் நிறைந்தது போல் இருந்தது. பில் வந்தது. பார்த்தான். ஜிஎஸ்டி வரியோடு தொண்ணூறு ரூபாய் ஆகியிருந்தது. சர்வரிடம் நூறு ரூபாயை கொடுத்தான். சர்வர் பில்லை கட்டிவிட்டு மீதி பத்து ரூபாயை தட்டில் வைத்து தந்தார். டிப்ஸாக வச்சுக்கோப்பா என்றான். சந்தோஷமாக வீடு திரும்பினான். மீதி தொண்ணூத்தி ஒன்பது நூறு ரூபாய் நோட்டுகள் கொண்ட கட்டு அது விழுந்த இடத்திலேயே கிடந்தது. அந்த வழியாக ஒருவன் வந்தான். இந்த நோட்டுக்கட்டை பார்த்தான், எடுத்தான். பரபரவென்று எண்ணினான். தொண்ணூத்தி ஒன்பது நோட்டுகள். மீண்டும் மீண்டும் பல முறை எண்ணினான். தொண்ணூத்தி ஒன்பது நோட்டுகள் தான். வங்கியில் தொண்ணூத்தி ஒன்பது நோட்டுகள் கொண்ட கட்டு கொடுக்க மாட்டார்களே, அந்த ஒற்றை நூறு ரூபாய் நோட்டு இங்கே பக்கத்தில் எங்கேனும் தான் கிடக்க வேண்டுமென்று தேட ஆரம்பித்தான். அந்த ஒற்றை நூறு ரூபாயை தேடினான், தேடினான், தேடினான். இன்னும் தேடிக்கொண்டே இருக்கிறான். ஒற்றை நூறு ரூபாய் கிடைத்தவன் திருப்தியாக சாப்பிட்டுவிட்டு சந்தோஷமாக சென்றான். தொண்ணூத்தி ஒன்பது நூறு ரூபாய் கிடைத்தவன் அதை அனுபவிக்காமல் இன்னும் ஒரு நூறு ரூபாய்க்காக அல்லாடி கொண்டிருக்கிறான். நாமும் இப்படித்தான். கிடைத்தவைகளை அனுபவிக்க தெரியாமல் கிடைக்காதவைகளை தேடி அலைந்து உடலும் மனமும் சோர்ந்து துன்பப்படுகிறோம். வாழ்வில் எல்லா காலகட்டங்களிலும் ஒவ்வொரு நிகழ்விலும் இந்த முறையை விட சென்ற முறை மிக அழகானதாக இருந்திருக்கிறது. சென்று விடுவதற்குள் இந்த முறையை அனுபவித்துக் கொள்ளுங்கள். பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமும் இல்லை. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றி படியில் காலடி எடுத்து வையுங்கள். முடியும் வரை அல்ல, உங்கள் இலக்கினை அடையும் வரை. இந்த விடியல் உங்கள் வாழ்விலும் விடியட்டும். முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவங்க இறைவன் அருள் புரியட்டும். நன்றி.